வீடியோட ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோவும் என்ன ஆரம்பிக்கலாமாடா ஸ்டீல் ஆக்ஸ் பிளாக் பியர் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருக்கான். அதுக்கு அவனும் நீ இதை நினச்சி ரொம்ப கவலைப்பட போகிறடா அப்படின்ட்டு அவனும் சொல்லிட்டுருக்கான். அதுக்கு நம்ம ஹீரோவும் தோத்துருவோம் தோத்துருவோம் ஒருத்தன் சொல்லிட்டுருக்கான் பார்த்தியா, அவன் வந்து திடீர்னு அப்படி இல்லைன்னா அவனோட திறமை காரணமாக, அப்படி இல்லைன்னா அவனோட சூழ்ச்சி காரணமாக வின் பண்ணிட்டுருவான். யூஜின் உன்னோட ஃபிசிக்கல் தற்காப்பு கலையை தோற்கடிக்க முடியாது ஒன்றும் இல்லை, அதையும் நான் தோற்கடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஃபுல் பவர் அவனோட கால்லையும் கையிலையும் பம்ப் பண்ணுறான். இதனால் உன்னை தோற்கடிக்க முடியும்டா அப்படின்னு சொல்லிட்டு உன்னை பிரேக் பண்ணுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு தாக்க வரான். அதுலேருந்து நம்ம ஹீரோ வந்து டாஜ் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் இந்த ஸ்பீடு இருந்தாலே போதுமே, இந்த ஹோல்டல் சாங்கை தோற்கடிக்கலாமே, அதனால தான் தோற்கடிச்சிருக்க. ஸ்பீடை வச்சு வேலை காமிக்கிறியா, அந்த ஸ்பீடை வச்சு உன்னை தோற்கடிக்கிறேன்டா சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவனோட ஸ்பீடை வச்சு அவனுக்கே ரொம்ப டஃப் கொடுத்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை அவனோட காலால் எட்டு ஒதிக்க வர சொல்ல நம்ம ஹீரோ வந்து ஆபத்தில் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இது ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, ஆனால் இது கொஞ்சம் ஆபத்தானது அப்படின்ட்டு வாய்ஸ் லீடர் சொல்லிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோவை அவன் எட்டு வச்சிட்றான், அதாவது காலால் அட்டாக் பண்ணிடுறான். நம்ம ஹீரோ வந்து அவனோட கிராஸ் சிம்பிளாட்டம் அவனோட கையை பயன்படுத்தி தடுத்துட்டுறான். இது வந்து வாய்ப்பே இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் அவனும். இது வந்து என்ன கைண்ட் ஆஃப் ட்ரிக்கு உனக்கு ஒழுங்காக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து அவனோட டென்ஷனை தாங்க முடியாத அவன் பாட்டுன்னு நம்ம ஹீரோவை குத்துட்டே இருக்கான். இது என்னால் தாங்கிக்கவே முடியாது, நீ இது இன்னும் கைண்ட் ஆஃப் ட்ரிக் யூஸ் பண்ண அப்படின்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு குத்துட்டே இருக்கான் நம்ம ஹீரோவை. நம்ம ஹீரோவும் அவனோட குத்து எல்லா குத்துலேருந்தும் டாஜ் பண்ணிகிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அங்கே இருக்கவங்களாம் டேய் அவனுங்களாம் என்னடா பீக் மார்ஷல் ஆர்டிஸ்ட் மேலே நடந்துக்கிறானுங்க, ஆண்டா அவனுங்க என்ன ஒரு செகண்ட் கூட டிசப்பாயின்மெண்ட் பண்ணவே இல்லைடா அப்படின்ட்டு இவங்களாம் சொல்லிட்டு இருக்கானுங்க. ஏய் ஒரு வேளை ஜிம் குடும்பம் வந்து நம்மளுக்கு உதவி செய்ய தான் பார்க்குதோ, டேய் என்ன அவங்க கிட்ட நான் காசு வாங்கிட்டேனா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற அப்படின்ட்டு உன்னத்தனும் சொல்லிட்டு இருக்கான். டேய் உன்னை விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டீல் டேக்ஸ் பிளாக் பீரும் என்ன கைண்ட் ஆஃப் ட்ரிக்கை யூஸ் பண்ண கண்டிப்பாக எனக்கு சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிலேயே பிடிச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அதுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அவனோட கையில் அவனோட யான்மானாவை அப்படியே சுழலை விட்டு அவனோட மூஞ்சில், அதாவது ஸ்டீல் டேக்ஸ் பிளாக் பியர் மூஞ்சிலே ஒரே குத்து விடுறான். இவன் பறந்து 4-5 அந்தர் பெல்ட் அடித்து அதுக்கப்புறம் கீழே போயிட்டு விழுறான். நம்ம ஹீரோவும் பவர் டிஃப்ரென்ஸ் சொன்னல இப்போ தெரியுது அவனுக்கு எனக்கு இருக்க பவர் டிஃப்ரென்ஸு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இது ஒன்றும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவனும் பொறுமையாக எழுந்து உட்கார்றான். உட்காஞ்சா அவனோட மூஞ்சில் என்னவோ ஒரு வித்தியாசம் தெரியுது. என்னன்னு பார்த்தா அவனோட 2 பல்லு காணோம். நம்ம ஹீரோவும் அவனை பார்த்து நல்லா சிரிச்சுட்டு இருக்கான். அவனுக்கு வந்துச்சு இப்போ கோவம், அவ்வளோதான், அவனை சும்மா விட மாட்டேன்டா சொல்லி அவனோட மொத்த பவருமே அவனோட கை காலில் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு உடம்பு ஃபுல்லாக சுழல விட்டு நம்ம ஹீரோ பக்கத்தில் ஒரு ஸ்பிளிட் செகண்டில் வந்து நிற்கிறான். நம்ம ஹீரோ அவனோட கை கட்டியிருந்தான்னா எடுக்கிறதுக்குள்ளே நம்ம ஹீரோ பக்கத்தில் அவனை அடிக்கிற மாதிரி பொசிஷனில் வந்து நின்றுடுறான். அவ்வளோதான், நம்ம ஹீரோ உணரத்துக்கு டைம் கூட கிடைக்கல.
அதுக்கப்புறம் டே உன்னை விட மாட்டேன்டா உன்னை குத்த வர சொல்ல ஒரு ஃப்ளாஷு இந்த ஜிம்மி ஷோ இந்த பொண்ணுக்கெல்லாம் கூசுது. இந்த பொண்ணு ஒன்றரை கணக்காக பார்த்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஆச்சரியப்படுது. ஏதோ பார்த்து பார்த்தா இந்த ஸ்டீலி டேக்ஸ் பிளாக் பியர் பறந்து வரான். இந்த பொண்ணு மேலே விழுற மாதிரி வந்துடுறான்னா இந்த பொண்ணு 2 ஸ்டெப் பேக் போயிடுச்சு. அதுக்கப்புறம் இவனும் கீழே விழுந்துடுறான். அதுக்கப்புறம் இவரும் டேய் எவ்வளோ தைரியம் தான் எங்கள் இங் மாஸ்டர் அட்டாக் பண்ண பார்த்துருப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் ஒயிட் பியூட்டி பிளேட் அப்படின்ட்டு இவனும் ஷாக் ஆகுறான். அதுக்கப்புறம் வாய்ஸ் லீடர் என்ன சொல்கிறான்னா, உங்களுக்கு எவ்வளோ தைரியம் தான் எங்கள் இங் மாஸ்டர் மேலே கை வைக்க நீ துணிஞ்சிருப்ப, உன்னை நான் சும்மா விட மாட்டேன். ஒயிட் க்ளவுட் ஃபேஷன் நீங்கள் மொத்த பேரும் உங்களோட பிளேடை ரைஸ் பண்ணுங்கள், நம்ம மாஸ்டரை பாதுகாங்க அப்படின்ட்டு அவரும் ஆர்டர் போடுறாரு. அதுக்கப்புறம் அங்கே இருக்க மொத்த பேரும் நம்ம யங் மாஸ்டரை பாதுகாக்கிறாங்க. அதுக்கப்புறம் கிளியர் க்ளவுட் ஃபேக்ஷன் எல்லாருமே அந்த எனிமீஸை சரௌண்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு இவர் ஆர்டர் போடுறாரு. அப்புறம் சரௌண்ட் பண்ணிடுறாங்க. இந்த பிளாக் பியர் ஒழுங்காக இருந்திருந்தாங்கன்னா நம்மளுக்கு இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது, இப்போ நம்ம மொத்த பேரும் சாக போகிறோம் அப்படின்ட்டு பக்கத்தில் வந்து தான் சொல்லிட்டுருக்காங்க. உங்களுக்கு எவ்வளோ தேர் இருக்கணும், ஏன் முன்னாடி நீங்கள் ஸ்வாட் நீட்டிட்டு நின்றுட்டு இருப்பீங்க அப்படின்ட்டு இந்த பொண்ணு டென்ஷன் ஆகுது. டேய் இந்த பொண்ணோட உண்மையான மூஞ்சி தான்டா, பார்த்துக்கடா, ஆமாண்டா ஆமாண்டா, எப்பா எனக்கு பயமாக இருக்குது அப்படின்லாம் இவனுங்க சொல்லிட்டு இருக்கானுங்க. அதான் கலாய்ச்சிட்டு இருக்கானுங்க.
இந்த பொண்ணு டென்ஷன் ஆகிட்டு உன்னால தான் இது மொத்தமே, நீ ஒழுங்காக இருந்ததுன்னா இவ்வளோ நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இவனை போட்டு அடிச்சுட்டு இருக்கு. லேடி ஜிம் இவனை எங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போங்க, இவன் வந்து எங்கள் யங் மாஸ்டர் மேலேயே கை வச்சிருக்கான், இவனை நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்ட்டு இந்த கிளியர் க்ளவுட் ஃபேஷன் லீடராக சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இவனோட கழுத்தை யாரோ ஒரே ஸ்லாஷில் வெட்டுறாங்க. அதை பார்த்து எல்லாருமே ஒரு நொடி ஷாக் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் இவனுக்கு இந்த தண்டனை போதும் அப்படின்ட்டு அவனும் சொல்கிறான். கெஸ்டி பிளட் காவ் அப்படின்ட்டு ஒரு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் டேய் இது அந்த ரத்த நகமாய்வன் அப்படின்ட்டு எல்லாம் இவனுங்க ஷாக் ஆகிறானுங்க. ஆமாம் இவன் தான் இந்த ஜிம் ஃபேமிலியோட கெஸ்ட்டாகவும் அசாசினாகவும் இருந்துகிட்டு இருக்கான் அப்படின்ட்டுலாம் இவங்க பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவரும் இவன் அளவுக்குலாம் நான் ஸ்ட்ராங் இல்லை, இவன் வந்து என்னோட பீக் மார்ஷியல் ஆர்ட்ஸில் பேர் போனவன் அப்படின்ட்டு இவரும் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இருந்தாலும் என்னோடய உயிரை கொடுத்தாச்சு இங்கே இருக்க எல்லாரையும் நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. இதை பார்த்து நான் பயந்தும் ஓட மாட்டேன், இதை நான் எப்படின்னா முடிச்சு கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம்
ஃபஸ்ட்டு எங்கள் மாஸ்டர் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களை கண்டிப்பாக நான் காப்பாற்றுவேன். என்ன நீங்கள் என்னை காப்பாற்ற போகிறீங்களா? எதுக்கு நீங்கள் காப்பாற்ற போகிறீங்க? இல்லை அவன் வந்து ரொம்ப மோசமான ஆள், அவன் உங்களை கொன்னுட்டான்னா நாங்கள் என்ன பண்ணுறது? நான்லாம் அவ்வளோ சீக்கிரம் சாக மாட்டேன், நானே அவனை பார்த்துப்பேன் ஒண்டியால் அப்படின்ட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் எல்லாம் பேசி முடிச்சிட்டிங்களா, இப்போ அதை ஸ்டார்ட் பண்ணலாமா? இந்த ரத்தம் ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்கிறான் இவனும். இதோட இந்த வீடியோ முடியுது. Thank you, bye.